நண்பர்களே, ஒரு நாள் கரண்ட் இல்லாம இருந்தா நம்ம வாழ்க்கை எப்படி தலைகீழா மாறும்னு கொஞ்சம் டீப்பா யோசிச்சு பாருங்க. சின்ன விஷயம்தான், ஆனா விளைவு ரொம்ப பெருசா இருக்கும், நம்மளையே உலுக்கிடும். ஆரம்பத்துல என்ன நடக்கும்? மொபைலும் இன்டர்நெட்டும் போச்சு, யார்கிட்டயும் பேச முடியாது, எமர்ஜென்சிக்கு கூட கால் பண்ண முடியாது. நம்மளோட உலகத்தோட தொடர்பு துண்டிக்கப்பட்ட மாதிரி இருக்கும். மருத்துவமனையில கஷ்டம். உயிர் காக்கிற மிஷின் எல்லாம் நின்னு போய் நோயாளிகளுக்கு ஆபத்து. அவங்களோட உயிர் ஊசலாடும். உறவினர்கள் கதறி அழற சத்தம் கேட்கும். போக்குவரத்தும் வேலையும். டிராபிக் ஜாம், ஆக்சிடென்ட், சிக்னல் எல்லாம் வேலை செய்யாது, ரோடே ஸ்தம்பிச்சு போகும். ஆம்புலன்ஸ் கூட போக வழி இல்லாம முடங்கி போகும். மெட்ரோ, கரண்ட் ட்ரெயின் ஓடாது. வேலைக்கு போக வழி இல்லாம முடங்கி போவோம். நேரம் போறதே தெரியாம காத்திருப்போம். வீட்ல இருந்து வேலை செய்யறவங்க நிலைமை ரொம்ப மோசம். கம்ப்யூட்டர், இன்டர்நெட் எல்லாம் நின்னுடும். முக்கியமான வேலைகள் பாதியில நின்னு போகும். முதலாளி கிட்ட பதில் சொல்ல முடியாம தவிப்போம். பேங்க் சர்வீஸ் போச்சு. ஏடிஎம், ஆன்லைன் பேங்கிங் எல்லாம் நின்னுடும். கையில காசு இல்லாம கஷ்டப்படணும். அத்தியாவசிய பொருட்கள் கூட வாங்க முடியாம தவிப்போம். சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம்? சாப்பாடு வேஸ்ட், ஃப்ரிட்ஜ் வேலை செய்யாது, சூப்பர் மார்க்கெட்ல இருக்கிற சாப்பாடும் கெட்டு போகும். வீடுகள் குப்பை கிடங்கு போல மாறும். பணம் கொடுக்க முடியாது. QR கோடு, கார்டு பேமெண்ட் எல்லாம் வேலை செய்யாது. கையில காசு இருந்தா மட்டும் சாப்பாடு வாங்க முடியும். சாப்பாடுக்காக மக்கள் அடிச்சுக்குவாங்க. இருட்டுல என்ன பண்ணுவோம்? முழுசா இருட்டு, எமர்ஜென்சி லைட் இல்லாத வீட்ல இரவில் கைய நீட்ட முடியாது. பயத்துல நடுங்கி போவோம். தகவல் எதுவும் கிடைக்காது. இன்டர்நெட், டிவி, மொபைல், ரேடியோ எதுவுமே வேலை செய்யாது. வெளியுலகம் எப்படி இருக்குன்னு கூட தெரியாம தவிப்போம். ஸ்மார்ட் வீடுனா தொல்லை. தானியங்கி கதவு, ஸ்மார்ட் கருவி எல்லாம் நின்னுடும். வீடே ஜெயில் மாதிரி ஆயிடும். வீட்டுக்குள்ளேயே சிக்கி தவிப்போம். ஒரு நாள் போனா என்ன ஆகும்? மருத்துவமனையில பெரிய ஆபத்து. ஜெனரேட்டர் கூட நின்னுடும். நோயாளிகள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. டாக்டர்ஸ் கூட எதுவுமே செய்ய முடியாம கைய பிசைஞ்சிட்டு இருப்பாங்க. சாப்பாடு, தண்ணி கிடைக்காது. தேவையான பொருள் எதுவும் கிடைக்காது. சாப்பாட்டுக்காகவும் தண்ணிக்காகவும் மக்கள் அலைய வேண்டி வரும். நீண்ட காலத்துக்கு பெரிய பாதிப்பு. ஒரு நாளுக்கே இப்படி இருந்தா ஒரு மாசம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கற்பனை கூட பண்ண முடியாது. ஒரு பெரிய போர் வந்த மாதிரி இருக்கும். கரண்ட் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அதனால கரண்டை சிக்கனமா பயன்படுத்துவோம். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி ஆதாரங்களை பயன்படுத்துவோம்.